Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோ என்ன பார்க்குறோம் அப்படின்னா, சூப்பரான ஒரு நாட்டு மீன் குழம்பு தான். அதாவது கெண்டை மீன் குழம்பு சொல்லுவோம் இல்லையா, அந்த குழம்பு தான். எப்படி வைக்கலான்னு சொல்லி சிம்பிளாக பார்க்கலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் வந்து சின்ன வெங்காயம், ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் வந்து எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விட்டு நல்லா வதக்கிக்கணும். இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் தங்கச்சி வீட்டுக்கு போன வாரம் லாஸ்ட்டு வீக்கு சண்டே போயிருந்தோம். அப்போ அங்கே செஞ்ச குழம்பு தான் நான் வீடியோவாக ஷூட் பண்ணியிருந்தேன். என் தங்கச்சி தான் இந்த குழம்பு வச்சாங்க. அவங்க வந்து இந்த குழம்பு நல்லா வைப்பாங்க. வெங்காயம் பச்சை மிளகாய் வதங்கினதுக்கு அப்புறம் கருவேப்பிலை கொண்டு போ போட்டு இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டு, இது வந்து கொஞ்சம் புளிலாம் முன்னாடி ஊற வச்சு ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க தங்கச்சி. அந்த மீன் மீன் வந்து அங்கே தான் கிடைக்கும். அப்புறம் கல் உப்பு கொஞ்சோண்டு போட்டு இந்த வெங்காயம் நல்லா வந்து கொஞ்சம் டீப் ஃப்ரை ஆகிற வரைக்கும் வதக்கிட்டு, அதுக்கப்புறம் தக்காளி வந்து இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். புளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கனால தக்காளி கொஞ்சம் கம்மியாக சேர்த்துட்டோம்னா, நாட்டு மீன் குழம்புக்கு எப்போதுமே வந்து கொஞ்சம் புளி தூக்கலாக இருந்தால் தான் அது வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் பார்த்திங்க அப்படின்னா புளி கரைசலுமே இதோட மிக்ஸ் பண்ணிவிட்டு, எப்போதுமே நாங்கள் போனால் இந்த மீன் எனக்கு பிடிக்கும் அப்படின்னாலும் தங்கச்சி வாங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் அதையுமே போட்டு நமக்கு இதை எவ்வளோ குழம்பு தேவை, குவான்டிட்டி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து இந்த மிளகாத்தூள், உப்பு, அதுக்கப்புறம் புளிக்கரைசல் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து தனி மிளகாத்தூள் கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால இந்த காஷ்மீர் சில்லி பவுட்ரு கொஞ்சம் கலருக்காக அதுவுமே சேர்த்துட்டு, இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்க்கணும். அந்த நல்லெண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் குழம்புக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது அந்த நல்லெண்ணெயோட ஸ்மெல்லு கொஞ்சம் நல்லாயிருக்கும் அந்த குழம்புக்கு. எப்போதுமே நாட்டு மீன் குழம்புலாம் நல்லெண்ணெய், சின்ன வெங்காயம் அதில் வச்சா கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும். பசங்களுக்காக ஃப்ரை பண்ண மீன் தான் பசங்க நிறைய சாப்பிடுவாங்க. அதுவுமே மசாலாலாம் ரெடி பண்ணி அந்த இதெல்லாம் ரெடி பண்ணி மேக்னேட் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து ஊற வச்சாச்சு. பெரியவன் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் கேட்டான், அதனால் அவனுக்குமே சிக்கன் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. ஹஸ்பண்டுக்கு வந்து கொஞ்சம் குழம்பு மீன்லாம் சாப்பிடுவாங்க, அதனால் அவங்க கொஞ்சம் குழம்பு மீன்லாம் கொஞ்சம் பெரிய பீஸாக போட்டு தங்கச்சி எடுத்து வச்சுருந்தாங்க. பெரியவன் பெரிய பையன் வந்து மீன் அவ்வளோவா விரும்பி சாப்பிட மாட்டான், அதனால் அவங்க தனியாக சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் குழம்பு கொதித்து வரும்போது ரொம்ப கொதிக்கணும் தேவையில்லை. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா குழம்பு இது வந்து ஒரு மீடியமாக, ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து இது கூட வந்து மீன் ஆட் பண்ணிக்க வேண்டியதுதான். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மீனோட தலை இருக்குது பார்த்திங்களா, அது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து ஹஸ்பண்ட் சாப்பிடுவாங்க. நானுமே அந்த தலை முன்னாடி சாப்பிடாம இருந்தேன், இப்போ சாப்பிட வந்து கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீன் குழம்பு ரெடி ஆகிட்டே இருந்தது. நாங்கள்லாம் உட்காந்து ஜாலியாக பசங்களோட பூ கட்டிட்டு பேசிகிட்டு இருந்தோம். அப்போ சாப்பாடு ரெடியானதும் நல்லா கொஞ்சம் இந்த கிளைமேட்டுக்கு நல்லா சூடாக மீன் ஃப்ரையு, சூடான சாப்பாடு, மீன் குழம்பு எல்லாம் சாப்பிட்டுட்டு எல்லாம் கொஞ்சம் நேரத்தில் நாங்களும் ஊருக்கு கிளம்பணும். பெரியவன் வந்து டியூஷன் போகணும், அதனால் ஈவினிங் உடனே கிளம்பிடலான்ட்டு இது பண்ணோம். குழம்பும் டேஸ்ட்டாக இருந்தது. தங்கச்சி சூப்பராக வச்சுருந்தாங்க குழம்பு. எப்போ போனாலுமே எனக்கு இந்த கெண்டை மீன் குழம்பு தங்கச்சி வீட்டில் ரெடியாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.